திருக்குறள் (Athigaram - 49) காலமறிதல். பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது. பருவத்தோடொட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்குங் கயிறு ஆர்க்குங் கயிறு. பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது. அருவினை என்ப உளவோ கருவியார் காலம் அறிந்து செயின். ஞாலங் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செயின் இடத்தார் செயின். பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது. காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொருதக தாக்கற்கு பேரும் தகைத்து பேரும் தகைத்து. பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது. பொல்லென ஆங்கே புறம்பேறார் காலம் பார் துள்வேற்பார் ஒல்லியவர். செருநரை காணீர் சுமக்க இருவரை காணீர் கிழக்காந்தலை கிழக்காந்தலை. பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது. எய்தற்கரிய தியைந்த களநிலையே செய்தற்கரிய செயல். கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தக்க சீர்த்த இடத்து சீர்த்த இடத்து. பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது.
குறளும் பொருளும். குறள் 481. பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது. பகல் நேரமாக இருந்தால் கோட்டானை காக்கை வென்றுவிடும். எனவே எதிரியை வீழ்த்துவதற்கு ஏற்ற காலத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 482. பருவத்தோடொட்ட ஒழுகல் திருவினை தீராமை யார்க்கும் கயிறு. காலம் உணர்ந்து அதற்கேற்ப செயல்படுதல் அந்த நற்செயலின் வெற்றியை நழுவ விடாமல் கட்டி பிணைக்கும் கயிறாக அமையும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 483. அருவினை என்ப உளவோ கருவியார் காலம் அறிந்து செய்யின். தேவையான சாதனங்களுடன் உரிய நேரத்தையும் அறிந்து செயல்பட்டால் முடியாதவை என்று எவையுமே இல்லை. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 484. ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செயின். உரிய காலத்தையும் இடத்தையும் ஆய்ந்தறிந்து செயல்பட்டால் உலகமே கூட கைக்குள் வந்துவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள்.
குறள் 485. காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். கலக்கத்துக்கு இடம் தராமல் உரிய காலத்தை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பவர்கள் இந்த உலகத்தையே கூட வென்று காட்டுவார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள்.
குறள் 486. ஊக்கம் உடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கற்கு பேரும் தகைத்து. கொடுமைகளை கண்டும் கூட உறுதி படைத்தவர்கள் அமைதியாக இருப்பது அச்சத்தினால் அல்ல. அது ஆட்டுக்கடா ஒன்று தனது பகையை தாக்குவதற்காக தன் கால்களை பின்னுக்கு வாங்குவதைப் போன்றதாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 487. பொல்லென ஆங்கே புறம்பேரார் காலம் பார்த்துள்வேப்பர் ஒல்லியவர். பகையை வீழ்த்திட அகத்தில் சினம் கொண்டாலும் அதனை வெளிப்படுத்தாமல் இடம் காலம் இரண்டுக்கும் காத்திருப்பதே அறிவுடையார் செயல். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 488. செருநரை காணீர் சுமக்க இருவரை காணீர் கிழக்காந்தலை.
பகைவர்க்கு முடிவு ஏற்பட்டு அவர்கள் தாமாகவே தலைகீழாக கவிழ்ந்திடும் உரிய நேரம் வரும் வரையில் தங்களின் பகையுணர்வை பொறுமையுடன் தாங்கிக் கொள்ள வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 489. எய்தற்கரியது இயைந்தக்கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல். கிடைப்பதற்கு அரிய காலம் வாய்க்கும் போது அதை பயன்படுத்தி கொண்டு அப்போதே செயற்கரிய செய்து முடிக்க வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 490. கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. காலம் கைகூடும் வரையில் கொக்கு போல் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். காலம் வாய்ப்பாக கிடைத்தாலும் அது குறி தவறாமல் குத்துவது போல செய்து முடிக்க வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பொருள் அறிந்து பாடி பழகி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.